மாற்றுத்திறனாளியாக இருந்தும் சினிமாவில் சாதிச்ச ஒரு மூணு பேர் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது சிங்கர் வைக்கம் விஜயலட்சுமி. மலையாளத்தில் செல்லுலாய்டு என்ற படத்தில் வர கட்டே கட்டே சாங் படி ஃபர்ஸ்ட் டைம் வந்து சிங்கராக வந்து இவங்க வந்து இன்ட்ரடியூஸ் வந்து ஆயிருந்தாங்க.
മീനത്തീ വെയിലിൻ ചൂടിൽ തണുത്തണ.
இதுக்கப்புறம் தமிழில் குக்கு படத்தில் வர கோடையிலே சாங்கை பாடி தமிழ்லேயே வந்து அறிமுகமாயிருந்தாங்க.
கோடையில மழை போல.
தமிழில் ஐகானிக் சாங்ஸாக இருக்கக்கூடிய வெள்ளக்கார துரை படத்தில் வர காக்கா முட்டை சாங், மாஸ் என்கிற மாசிலாமணி படத்தில் வர பிறவி சாங், ஜெய் பீம் படத்தில் வர மண்ணிலே ஈரமுண்டு சாங் போன்ற சாங்ஸை வந்து இவங்க ரொம்ப அழகாக வந்து பாடியிருப்பாங்க.
மண்ணிலே ஈரமுண்டு.
இந்த லிஸ்ட்டில் தான் இருக்கிறது ஆக்டர்ஸ் அபிநயா. தெலுங்குல நேனித் என்ற படம் மூலியமா இவங்க வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா போன்ற லாங்குவேஜில் ஒரு சில படங்களில் இவங்க வந்து நடிச்சிருக்காங்க. தமிழில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாடோடிகள் படத்தில் சசிகுமாரோட சிஸ்டரா இவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏழாம் அறிவு படத்தில் போதி தர்மர் சூர்யாவோட வைஃபா இவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் கடைசியாக வந்து தமிழில் மார்க் ஆண்டனி படத்தில் விஷாலோட வைஃபா இவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. ஃபைனலாக அந்த லிஸ்ட்டில் ஒன்றா தான் இருக்கிறது நொச்சிப்பட்டி திருமூர்த்தி. டி இமான் அவர்கள் வந்து இவரோட டேலண்டை பார்த்து சீரு படத்தில் வர செவ்வந்திய சாங்கை வந்து பாட வச்சிருந்தாரு.
செவ்வந்தியே மதுவந்தியே.
இதுக்கப்புறம் அண்ணாத்த படத்தில் வந்து வாசாமி சாங்கையும் வந்து இவர் வந்து பாட வச்சிருந்தாரு.
இசைய பாரு கெடா கெடா மிருகத்தை அழிக்க.